டெல்லியில் திமுகவுக்கு செக் வைத்தாரா ராஜேஷ் லக்கானி? திமுகவை பதற வைத்த செய்தி. கோட்டையில் mk.stalin நடத்திய அவசர ஆலோசனை. அமைச்சர்களுக்கு பறந்த அலர்ட் மெசேஜ். வணக்கம் நண்பர்களே. இந்திய அளவில் உள்ள அனைத்து IAS அதிகாரிகளும் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டில் இருப்பவர்கள். அவர்களால் தேர்வு செய்யப்பட்டு ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். அதே சமயம் அப்படி அனுப்பி வைக்கப்படும் IAS அதிகாரிகள் மத்திய அரசு பணிகளுக்கு தேவைப்படும் போது அவர்களை மத்திய அரசு திரும்ப பெற்றுக் கொள்வார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டில் பணிபுரிந்த ராஜேஷ் லக்கானி உள்ளிட்ட பல IAS அதிகாரிகள் டெல்லிக்கு திரும்ப பெறப்பட்டார்கள். குறிப்பாக இந்த ராஜேஷ் லக்கானி IASஐ பொறுத்தவரை தமிழக அரசின் பல துறைகளில் பணியாற்றியவர். குறிப்பாக திமுகவில் senthil balaji மின்சாரம் மற்றும் டாஸ்மாக் துறை அமைச்சராக பொறுப்பேற்ற போது அவரது துறையின் தலைவராக இருந்தார். அப்படி இருந்த அவரை கடந்த 2024ஆம் ஆண்டு மத்திய அரசு திரும்ப பெற்றது. இந்த நிலையில்தான் தற்போது டெல்லியிலிருந்து மு.க. ஸ்டாலினுக்கு ஒரு அதிர்ச்சி செய்தி வந்துள்ளதாம். அதாவது ராஜேஷ் லக்கானி மத்திய அமைச்சர் அமித்ஷா மட்டுமின்றி டெல்லி அமலாக்கத்துறைக்கும் அடிக்கடி சென்று வருவதாக ஒரு அதிர்ச்சி தகவல் வந்துள்ளதாம். இப்படி தமிழ்நாட்டில் நீண்டகாலம் பணிபுரிந்த ஒரு IAS அதிகாரி டெல்லியில் உள்ள மத்திய அமைச்சர் அமித்ஷா மட்டுமின்றி அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கும் அடிக்கடி சென்று வருவதால் இதுபோன்ற நபர்கள் மூலமாகத்தான் தமிழக அரசின் பல ரகசிய திட்டங்கள் டெல்லிக்கு லீக் அவுட் ஆகி இருக்கிறதோ என்ற பெருத்த சந்தேகம் தற்போது மு.க. ஸ்டாலினுக்கு ஏற்பட்டுள்ளதாம். இதன் காரணமாகவே கடந்த 2 தினங்களுக்கு முன்பு திமுகவின் சில முக்கிய அமைச்சர்களுடன் 2021இல் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பணியாற்றிய IAS அதிகாரிகள் யார் யாரையெல்லாம் மத்திய அரசு திரும்ப பெற்றுள்ளது, அவர்கள் தமிழ்நாட்டில் இருந்தபோது எந்தெந்த இலாக்காக்களில் பணியாற்றினார்கள் என்பது குறித்த விவரத்தை கேட்டறிந்துள்ளார் மு.க. ஸ்டாலின். அப்போதுதான் பல IASகள் குறித்த தகவல்களை சொன்னவர்கள் செந்தில் பாலாஜியின் மின்சாரம் மற்றும் டாஸ்மாக் துறையில் தலைவராக rajesh lakkani IAS இருந்ததையும் சொல்லியிருக்கிறார்கள். அதை கேட்டுதான் இவர்களை போன்ற நபர்கள் டெல்லி மேற்பார்வையில் இருப்பதால் அவர்களுக்கு விசுவாசமாக இருக்கிறோம் என்பதின் பேரில் மாநிலங்களில் நடக்கும் விஷயங்களை உடனுக்குடன் டெல்லிக்கு தெரியப்படுத்தி விடுகிறார்கள். இப்படி IAS அதிகாரிகள் மத்திய அரசின் தூதுவர்கள் போன்று செயல்படுவதனால்தான் மாநிலங்களுக்கு சிக்கல்கள் ஏற்படுகிறது என்று கூறிய ஸ்டாலின், ராஜேஷ் லக்கானி டெல்லியில் அமித்ஷாவுக்கும் அமலாக்கத்துறைக்கும் மிக நெருக்கமாக இருப்பதால் அவர்களிடத்தில் தமிழ்நாட்டின் மின்சாரத்துறை மற்றும் டாஸ்மாக் துறைகளில் நடந்து வரும் அனைத்து விஷயங்களையும் சொல்லியிருப்பார். அதனால் இதுபோன்ற நபர்கள் மூலமாகத்தான் அனைத்து விஷயங்களையும் தெரிந்து கொண்டு அமலாக்கத்துறையை டெல்லி மேலிடம் களம் இறக்கி அவ்வப்போது ரெய்டு நடவடிக்கையில் ஈடுபடுகிறது.
அதோடு ஐஏஎஸ் அதிகாரிகள் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் கண்டிப்பாக மாநிலங்களில் நடக்கும் முக்கிய விஷயங்களை டெல்லிக்கு அனுப்பக்கூடிய ரகசிய தூதுவராகத்தான் இருப்பார்கள். அதன் காரணமாகவே தற்போது தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய துறைகளில் இருக்கும் ஐஏஎஸ் அதிகாரிகள் விஷயத்தில் அனைத்து அமைச்சர்களும் உஷாராக இருக்க வேண்டும். தங்களது இலாக்காக்களில் அமைச்சர்கள் செய்யும் ரகசிய ஊழல்களை அவர்கள் கண்காணிப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. அப்படி கண்காணித்து உடனுக்குடன் அவர்கள் டெல்லிக்கு அதை அனுப்பி வைப்பதற்கும் வாய்ப்பு உள்ளது என்று திமுக அமைச்சர்களை உஷார்படுத்திருக்கும் முதலமைச்சர் mk.stalin, ஒரே இலாக்காவில் நீண்ட காலம் ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகள் இருந்தால் சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் செய்யும் ஊழல்களை கண்டறிந்து விடுவார்கள் என்பதனால்தான் அடிக்கடி ஐஏஎஸ் அதிகாரிகளை நான் இடமாற்றம் செய்து கொண்டே இருக்கிறேன். அதனால் இனிமேல் தங்களது துறைகளில் பயன்படுத்தும் ஐஏஎஸ் அதிகாரிகளின் விஷயத்தில் திமுகவின் அமைச்சர்கள் அனைவரையும் உஷாராக இருக்க வேண்டும். குறிப்பாக டெண்டர் ஒப்பந்தங்களை நிறுவனங்களுக்கு கொடுக்கப்படும் போது அதில் நீங்கள் பெறும் கமிஷன் போன்ற விஷயங்கள் அவர்களுக்கு தெரியாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நம்மிடத்தில் நட்பாக பழகுகிறார்களே என்று நினைத்து கொண்டு கவனக்குறைவாக இருந்தால் ஒரு கட்டத்தில் அவர்களே நமக்கு செக் வைத்து விடுவார்கள். அதனால் வட இந்தியாவை சேர்ந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் விஷயத்தில் அனைத்து அமைச்சர்களும் கவனமாக இருங்கள் என்று mk.stalin அத்தனை திமுக அமைச்சர்களுக்கும் ஒரு எச்சரிக்கை மணி அடித்துள்ளார். அந்த வகையில் தற்போதைய நிலவரப்படி senthil balaji இலாக்காவில் தலைவராக இருந்த rajesh lakkani ias தான் டெல்லிக்கு சென்றதும் இங்கு நடக்கும் அத்தனை ஊழல்களையும் அமித்ஷா இடத்தில் போட்டுக் கொடுத்து விட்டதாக மு.க. ஸ்டாலினுக்கு பெருத்த சந்தேகம் ஏற்பட்டு இருப்பதாக கோட்டை வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அது மட்டுமின்றி தமிழ்நாடு அரசு அலுவலகங்களில் பணியாற்றி வரும் முக்கிய அதிகாரிகள் டெல்லியில் பிரதமர் மோடி, அமித்ஷா ஆகியோரை சந்திக்கிறார்களா என்று வெளியில் உள்ள திமுகவின் உளவுத்துறையை கண்காணிக்க உத்தரவு போட்டிருக்கும் mk.stalin, தமிழ்நாட்டில் தற்போது ஐஏஎஸ் ஆக இருந்து வரும் அதிகாரிகள் யார் மீதும் சந்தேகம் ஏற்பட்டால் அவர்களை கண்காணிப்பதற்கும் ஒரு ரகசிய டீமை நியமித்துள்ளார். அந்த அளவுக்கு தற்போது ஐஏஎஸ் அதிகாரிகள் மீது மு.க. ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய அச்சம் ஏற்பட்டுள்ளதாக கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, மத்திய அரசு பழிவாங்கவில்லை, senthil balaji செக் வைத்தது இவர்கள்தான். எஃப்ஐஆர் சீக்ரெட்டை வெளியிட்ட annamalai. டாஸ்மாக் துறையில் நடைபெற்றுள்ள ரைடு என்பது மத்திய அரசின் பழிவாங்க நடவடிக்கை. 1000 கோடி ஊழல் நடந்திருப்பதாக annamalai சொன்னதையே அமலாக்கத்துறையும் பிரதிபலிப்பதாக senthil balaji கூறியிருந்தார். அதையடுத்து நேற்று annamalai ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். அவர் கூறும்போது, senthil balaji விவகாரத்தில் டெல்லி மேலிடம் ஆணை போட்டதின் பேரில் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தியதாக கூறுவது ஒரு அப்பட்டமான பொய்யாகும். ஏனென்றால் அமலாக்கத்துறையை பொறுத்தவரை தங்களுக்கு சரியான ஆதாரங்கள் இல்லாமல் எந்த ஒரு துறைக்குள்ளும் இறங்க மாட்டார்கள். குறிப்பாக ஒரு மாநிலத்தின் உயர்மட்ட அதிகாரிகள் மூலம் கிடைக்கும் தகவல்கள் மற்றும் உளவுத்துறை மூலம் கிடைக்கும் தகவல்கள் என்று பலதரப்பட்ட ஆதாரங்கள் கிடைக்கும் போதுதான் அந்த துறைக்குள் அவர்கள் இறங்குவார்கள். அந்த வகையில் டாஸ்மாக் துறையில் அவர்கள் இறங்கியிருப்பதின் முக்கிய காரணம் தமிழக லஞ்ச ஒழிப்பு துறைதான். இந்த டாஸ்மாக் துறையில் நடக்கும் பல குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக எஃப்ஐஆர் பதிவு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக டாஸ்மாக் கடைகளில் கூடுதலான விலைக்கு விற்பனை செய்வது, அங்கீகரிக்கப்பட்ட மதுபான ஆலைகளை விட்டுவிட்டு தங்களுக்கு வேண்டப்பட்ட நிறுவனங்களிடத்தில் தரமற்ற மதுபானங்களை இறக்குமதி செய்வது, அதோடு 1000 மதுபானங்களை வாங்கிவிட்டு அதில் 40% மட்டுமே அரசாங்கத்தின் கணக்கில் காட்டுவது, இப்படி தமிழக டாஸ்மாக்கில் ஏகப்பட்ட குளறுபடிகள் நடந்துள்ளது. அந்த அடிப்படையில் இதுவரை தமிழ்நாட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறையே டாஸ்மாக்கில் நடக்கும் தவறுகளுக்கு எதிராக 7 FIRகளை பதிவு செய்திருக்கிறார்கள். இப்படி அவர்கள் ஆதாரப்பூர்வமாக கொடுத்த தகவல் அடிப்படையில்தான் அமலாக்கத்துறை களம் இறங்கி இருக்கிறது என்று கூறும் annamalai, மதுபான பொருட்கள் வாங்கியது, பாட்டில்கள் வாங்கியது என பல விவகாரங்களிலும் போலி கணக்கு எழுதப்பட்டிருக்கிறது. இப்படி பல வழிகளிலும் டாஸ்மாக்கில் ஊழல் நடைபெற்றுள்ளது. குறிப்பாக மத்திய அரசுக்கு GST கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே 40% மதுபானங்களை மட்டுமே இவர்கள் கணக்கில் காட்டியுள்ளார்கள். இது எல்லாமே அமைச்சர் senthil balajiயின் தலைமையில் தான் நடைபெற்றுள்ளது. அதனால் அவரது ஜாமீனை உச்சநீதிமன்றம் ரத்து செய்ய வேண்டும். போக்குவரத்து துறையில் செய்த ஊழல் சம்பந்தமாக இன்னும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லவில்லை. அதற்குள்ளாக ஜாமீனில் வெளிவந்தவர்கள் அமைச்சராகியிருப்பது ஜனநாயக கேலி கூத்தாகும் என்று கூறும் annamalai, வருகிற 17ஆம் தேதி பாஜக சார்பில் தமிழ்நாடு முழுக்க மதுபான கடைகள் முன்பு முற்றுகை போராட்டம் நடத்தப்படும். அப்போது டாஸ்மாக் துறையில் நடக்கும் ஊழல் மட்டுமின்றி இந்த டாஸ்மாக் மதுபானங்களால் அதை அருந்துபவர்களுக்கு உடல் ரீதியாக என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுகிறது, இதனால் ஏழைகளின் குடும்பம் எந்த அளவுக்கு வறுமை கோட்டுக்கு கீழ் போகிறது, ஏழை பெண்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுகிறார்கள் என்பது குறித்த பல விஷயங்கள் முன்வைத்து முழக்கம் எழுப்பப்படும். குறிப்பாக இந்த டாஸ்மாக்கின் தீமைகளை வெளிப்படுத்தும் வகையில் பாஜகவின் பிரச்சாரம் இருக்கும். படிப்படியாக டாஸ்மாக் கடைகளை அடைப்போம் என்று சொன்ன mk.stalin ஆண்டுக்கு 50,000 கோடி என்று டார்கெட் வைத்து வியாபாரம் செய்வதை நிறுத்த வேண்டும், senthil balajiயை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி முழக்கமிடுவோம். அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கும் வரை எங்களது போராட்டம் தொடரும் என்று annamalai தெரிவித்திருக்கிறார்.
நண்பர்களே, திமுக ஆட்சியில் நடைபெற்ற ஒட்டுமொத்த ஊழலையும் வெளியில் கொண்டு வர அமலாக்கத்துறை களம் இறங்கியிருப்பதால் தமிழ்நாட்டில் ஏற்கனவே பணிபுரிந்த IAS அதிகாரிகள் தான் மத்திய உள்துறை அமைச்சகத்தில் தங்களது ஊழல் ரகசியங்களை போட்டு கொடுத்து விட்டார்களோ என்று rajesh lakkani போன்ற IAS அதிகாரிகள் மீது மு.க. ஸ்டாலினுக்கு சந்தேகம் ஏற்பட்டு அனைத்து விவகாரங்களிலும் ரகசியம் காக்க வேண்டும் என்று திமுக அமைச்சர்களுக்கு உத்தரவு போட்டிருப்பது மற்றும் டாஸ்மாக் துறையில் அமலாக்கத்துறை களம் இறக்கப்பட்டிருப்பது மத்திய அரசின் பழிவாங்கும் நடவடிக்கை அல்ல. ஏற்கனவே டாஸ்மாக் துறையில் நடைபெற்று வரும் ஊழல்களை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறது. இதுபோன்ற ஆதாரங்களை வைத்துதான் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தியதாக annamalai வெளியிட்டிருக்கும் தகவல் குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.